செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் திருக்கடவூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய சூளமென ஓடு என்று தொடங்குகின்ற 16 வரிப்பாடல். சந்தம். தான தன தான தத்த தான தன தான தத்த தான தன தான தத்த தன தான. அருமையான சந்தம், இனிமையான பாட்டு. இந்த உடலிலே பிராணவாயுவை கொண்டு இயங்குகின்றது. இது எப்படி இயக்கம் நடக்கிறது என்பதை இதிலே குறிப்பிடுகிறார். சூளமென ஓடு சர்ப்ப வாயுவை விடாதடக்கி தூய ஒளி காண முத்தி விதமாக. சூளமென ஓடு சர்ப்ப வாயுவை விடாதடக்கி தூய வெளி காண முத்தி விதமாக. சூழும் இருள் பாவகத்தை விழழலோடெரித்து ஜோதிமணி பீடம் இட்ட மடமேவி. சூழும் இருள் பாவகத்தை வீழகழலோடெரித்து ஜோதிமணி பீடம் இட்ட மடமேவி. மேலை வெளியாயிரத்து நாளிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி. மேலை வெளியாயிரத்து நாளிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி. வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து விடுமதுவே சிறக்க அருள் தாராய்.
வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து வீடுமதுவே சிறக்க அருள் தாராய், அருள் தாராய். ஓலசுரராழி எட்டு வாலகிரி மாய வெற்பும் ஊடுருவ வேல் தொடுத்த மயில் வீரா. ஓலசுரராழி எட்டு வாலகிரி மாய வெற்பும் ஊடுருவ வேல் தொடுத்த மயில் வீரா. ஓது குரமான் வனத்தில் மேவியவள் கால் பிடித்து உள் ஓமெனுபதேச வித்தோடணைவோனே. ஓது குரமான் வனத்தில் மேவியவள் கால் பிடித்து ஓமெனும் உபதேச ஓது குரமான் வனத்தில் மேவியவள் கால் பிடித்துள் ஓமெனும் உபதேச வித்தோடணைவோனே. ஓலசுரராழி எட்டு வானகிரி மாய வெற்பும் ஊடுருவ வேல் தொடுத்த மயில் வீரா. ஒது குரமான் வனத்தில் மேவியவள் கால் பிடித்துள் ஓமெனும் உபதேச வித்தோடணைவோனே. காலனொடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடமேவு சக்தி அருள்பாலா. காலனொடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடமேவு சக்தி அருள்பாலா. கால முதல் வாழ்புவிக்கு ஆதர நகர் கோபுரத்துள் கணமயில் மேல் தரித்த பெருமாளே. காலமுதில் வாழ்புவிக்கு ஆதர நகர் கோபுரத்துள் காணமயில் மேல் தரித்த பெருமாளே.
காலனொடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்து காலனிடமேவு சக்தி அருள்பாலா. கால முதல் வாழ்புவிக்கு ஆதர நகர் கோபுரத்துள் கணமயில் மேல் தரித்த பெருமாளே. மேலை வெளியாயிரத்து நாளிரு பராபரத்தின் மேவி அருணாச்சலத்தின் உடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து விடுமதுவே சிறக்க அருள் தாராய். வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து விடுமதுவே சிறக்க அருள் தாராய். காலனொடு மேதி மட்க ஊழி புவி மேல் கிடத்தி காலனிடமேவு சக்தி அருள்பாலா. கால முதல் வாழ்புவிக்கு ஆதர நகர் கோபுரத்துள் கணமயில் மேல் தரித்த பெருமாளே. கணமயில் மேல் தரித்த பெருமாளே. விடுமதுவே சிறக்க அருள் தாராய். விடுமதுவே சிறக்க அருள் தாராய், அருள் தாராய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.